ஹாய் மக்களே, நான் உங்கள் கௌரி சங்கர். இது என்னுடைய முதல் வீடியோங்க. முதல் வீடியோவில் ஒரு அதிசய நிகழ்வை பற்றி பேசலாம்னு தாங்க இந்த டாபிக் எடுத்திருக்கோம். இது என்ன டாபிக்னா, வயநாடுல ஏற்பட்ட நிலச்சரிவை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மக்களிடையே மாபெரும் துயரத்தை ஏற்படுத்திய நிகழ்வு அது. பல பேர் இறந்துட்டாங்க, பல பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. பல பேர் இறந்த பல பேர்ல யார் யாருடைய உடல்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு இருந்த நிகழ்வுகளையும் பார்த்தோம். ரொம்ப மனவேதனைக்குள்ளான விஷயம் அது. இவ்வளவு பெரிய நிகழ்வுல ஒரு குடும்பம் தப்பிச்சிருக்கு. இந்த நிகழ்வை நேரடியா கண்டு அவங்களும் ஒரு பெரிய ஆபத்துல மாட்டி அதிலிருந்து மீண்டிருக்காங்க. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம். பொதுவா காட்டு யானைகள்னாலே நம்மளுக்கு கேள்விப்படுறது என்ன இருக்கு, அது நம்மளை தனியா பார்த்தோம்னா விரட்டி அடிச்சு கொன்னுடும், மிதிச்சிரும். மற்றபடி நியூஸ்ல கேள்விப்படுறதெல்லாம் ஊருக்குள்ள இறங்கிடுச்சு, வீட்டை உடைச்சிடுச்சு, வயல்வெளிகளை நாசமாக்கிடுச்சு, அப்புறம் வனத்துறையினர் அதை காட்டுக்குள்ள விரட்டி அடிச்சுட்டாங்க. இதுதாங்க நடக்கிறது. இதுதான் நாம கேள்விப்பட்டிருக்கோம் இது வரைக்கும். இது புது விஷயங்க. அது என்னன்னா, அந்த வயநாடுல நிலச்சரிவு உங்களுக்கே தெரியும், நட்ட நடு ராத்திரியிலிருந்து காலைக்குள்ள ஏற்பட்டுச்சு. இந்த நிலச்சரிவு ஏற்படுற இடத்துல ஒரு குடும்பம், அதாவது ஒரு மூதாட்டி, அவங்க பேர்
பெயர் சுஜாதா.
அவங்க வந்து அவங்களுடைய சொந்த ஊர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாடு சேலம்ல சிலுவைப்பாளையம் அப்படின்ட்டு ஒரு ஊர். அவங்க ஒரு கூலி தொழிலாளி, அதாவது டீ எஸ்டேட்டில் வேலை செய்கிற இதுக்காக 40 வருஷம் முன்னாடியே இந்த Kerala வயநாடு பகுதி, அந்த பகுதிக்கு நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் போய் குடிபெயர்ந்து அங்கேயே வசித்து வராங்க. நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த நாளில் அவங்க அங்கே தான் இருந்திருக்காங்க, அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க. சரியாக நடு ராத்திரியில் ஒரு நல்ல மழை பெஞ்சுன்னு இருக்குங்க. திடீர்னு பெரிய சத்தம். என்னடா சத்தம் இதுன்ட்டு அந்த மூதாட்டி வெளியே பார்த்துருக்காங்க. சரியான மழை, மலைச்சரிவுகள் ஏற்பட்டு பெரும் வெள்ளத்தில் மண் சகதி பெரிய பெரிய பாறைகள் உருண்டு போகிறத பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு ஏதோ பெரிய விபரீதம் நடக்க போகுது அப்படின்ட்டு இவங்க பயந்துட்டாங்க. இனி இங்கே இருந்தால் நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அவங்க அவங்களுடைய ஃபேமிலியோட, அதாவது அவங்க அவங்களுடைய பேத்தி, அவங்களுடைய புருஷன் அப்படின்ட்டு அவங்களோட ஃபேமிலியோட வெளியே கிளம்புறாங்க. வெளியே கிளம்புறாங்கன்னா பயந்துன்னு அங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்ட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து காட்டுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஓட ஆரம்பிக்கும் போது பக்கத்தில் இருக்கிற காட்டுக்குள்ளே ஓடும்போது சரியான மழை, வெள்ளம், அது இதுன்னு இருக்கிறதுக்குள்ள பயத்தில் எங்கே போகிறோம் எப்படி போகிறோன்னே தெரியாத அளவுக்கு ஓடிடுறாங்க. காட்டு பகுதிக்கு போகிறாங்க. அங்கே தாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. என்னடா இது, எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடும்போது இன்னொரு ஆபத்தில் சிக்கிறாங்க. அதுதாங்க காட்டு யானை. ரெண்டு காட்டு யானைகள் இவங்களை நோக்கி பார்த்துடுச்சு. இவங்களை நோக்கி நின்றுன்னு இருக்கு. இவங்களுக்கு அப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க. நாம் பின்னாடி ஓடலான்னு பார்த்தா நிலச்சரிவு, பெரும் மழை, வெள்ளம் அப்படி இப்படின்னு போயின்னு இருக்கு. அதில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முன்னாடி போகலான்னு பார்த்தா ரெண்டு காட்டு யானைகள். காட்டு யானைகள் கிட்ட சிக்கணும்னா என்ன ஆகும்ன்ட்டு உங்களுக்கே தெரியும். அந்த சமயத்தில் அந்த மூதாட்டி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வெல வெளத்து போயிட்டாங்க. பெரும் அச்சத்துக்குள்ளான அவங்க வேற வழியே இல்லாமல் அங்கேயே உட்காந்துட்டாங்க. அந்த யானைகளை பார்த்துன்னு அப்படியே உட்காந்து கடவுளை வேண்டிக்கின்னு, கடவுளை மனசில் வச்சுன்னு அவங்க ஓன்னு அழ ஆரம்பிச்சு, அந்த அழுதுன்னு எங்களை காப்பாற்று, என்னை ஒன்றும் செய்யாத, எங்களுக்கு உயிர் பிச்சை கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுற அளவுக்கு அந்த காட்டு யானைகள் கிட்ட வேண்டியிருக்காங்க. நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, காட்டு யானைகள் கிட்ட மாட்டினா அவ்வளோதான், மிதிச்சிரும் அப்படின்னு நினச்சிருப்போம். நீங்கன்னு இல்லை, நாங்கள் எல்லாருமே அப்படி தான் நினைப்போம். அதனால தான் அது கிட்ட கிட்ட போக மாட்டோம் எல்லாரும். ஆனால் அந்த காட்டு யானைகளுக்கு இருக்கிற பண்பை பார்த்தீங்களா, என்னன்னா அந்த மூதாட்டி அழுகிறத பார்த்துட்டு அந்த காட்டு யானைக்கே மனமிறங்கிடுச்சு. மனமிறங்கிடுச்சுன்னா அதுவும் ஒரு இவங்க ஏதோ பெரும் துயரத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு அதுக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சு இவங்களை எப்படியா காப்பாற்றணுன்ட்டு அது அந்த யானைகளே முடிவெடுத்தது போல இவங்க வேற வழி இல்லாமல் அப்படி இப்படி நகராமல், இங்கே நகர்ந்தா நாம் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு தெரியாததுனால அவங்க அப்படியே உட்காந்துட்டாங்க. அந்த காட்டு யானைகள் எப்போ பார்த்தாங்களோ அந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டாங்க. ஓன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. வேற வழி இல்லை அப்படின்ற நிலைமையில அந்த காட்டு யானைகளை பார்த்து கை கூப்பி எங்களை விட்டுடுங்க, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கன்ற மாதிரி பயங்கரமாக அழறாங்க, கெஞ்சுறாங்க. அதை கண்ட காட்டு யானைகள், நான் முன்பு சொன்ன மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சு, காட்டு யானைகளுக்கு தெரிஞ்சிடுச்சு இவங்க பெரும் துயரத்தில் இருக்காங்க அப்படின்னு நினச்சி மனுஷங்களை விட மேலே, ஏன்னா அந்த சமயத்தில் மனுஷங்களே உதவுவாங்களான்னு தெரியாது. அவ்வளோ பெரிய பேரிடர் நடக்கிற இடத்துல மனுஷங்களே அவங்க உயிரை காப்பாற்றிக்க ஓடுவாங்க. ஆனால் அந்த ரெண்டு யானைகள் என்ன பண்ணியிருக்கு, இவங்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணத்தில் ஒரு இன்ச்சு கூட நகராமல் அங்கேயே நின்று இருக்கு அவங்களுக்கு பாதுகாப்பாக.
நின்னது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இல்லைங்க, விடியற்காலை, அதாவது நள்ளிரவு 1-2 மணிக்கு இந்த நிகழ்வு நடக்குது. அப்பத்துலேருந்து விடியற்காலை வரைக்கும் அவங்களுக்கு காற்று அங்கேயே அப்படி இப்படி அசராமல் அங்கேயே நின்று இருக்கு. அப்புறம் பொழுது விடிஞ்சதே தான் அந்த யானைகள் அந்த இடத்த விட்டு பின்னோக்கி கலைஞ்சு போயிருக்கு. ஆனால் அந்த மூதாட்டி தெரிவித்தது என்னன்னா, அதில் ஒரு இவங்க அழறதை பார்த்துட்டு அதில் ஒரு யானை ஒரு யானையினோட கண்ணில் தண்ணீர் வருதான். அப்போ இதிலிருந்தே புரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு யானைகள் இந்த அவங்களுடைய துயரத்தை புரிஞ்சிருக்கு, அதுக்கு உதவணும்னு நினச்சிருக்கு அப்படின்ட்டு எந்த அளவுக்கு யோசிச்சிருக்குன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதுதாங்க வனவிலங்குக்கும் மனுஷர்களுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். மனிதர்கள் எப்படியாவது நம்ம உயிரை காப்பாற்றுங்கன்னா போதும் அப்படின்ட்டு இப்போ இருக்கிற நிலமையில பொண்டாட்டி பிள்ளைகளை கூட விட்டுட்டு போகிற அளவுக்கு இருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கிற இந்த நிலையிலும் ஐந்தறிவு கொண்ட வன விலங்கான காட்டு யானை இந்த அளவுக்கு செஞ்சிருக்கின்றது தாங்க பெரிய சர்ப்ரைஸாகவும் அதிசய நிகழ்வாகவும் இருக்குது. மக்களே, இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா, இல்லை நல்லா இல்லையா, நான் ஏதாவது டெவலப் பண்ணணுமா, என்ன ஏது எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுக்காக நான் வெயிட்டிங். ஏன்னா அந்த கமெண்ட்டை வச்சு தான் என்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நான் எந்த அளவுக்கு என்னுடைய பெஸ்ட்டை கொடுக்கணுன்றது அந்த கமெண்ட்டை வச்சு நான் டெவலப் பண்ண விரும்புகிறேன். மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.